உலக சுகாதார நிறுவனம் ஒரு மனநல பெருந்தொற்று வரப்போகிறதா கணிச்சிருக்கு.
அமெரிக்காவில் மூணுல ஒருத்தர் பதட்டம் அல்லது மன அழுத்த நோயோட அறிகுறிகளோட இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க.
தற்போது உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு குறியீடும் ஒவ்வொரு ஆய்வும் அடுத்த சில ஆண்டுகளில் மனநோய் மனித குலத்துக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும்னு காட்டுது. ஐரோப்பியர்களில் முப்பத்தி எட்டு சதவீதம் பேருக்கு ஏதோ ஒரு வகையான மனக்கோளாறு இருக்குது. பதினஞ்சு இருபது ஆண்டுகளில் குறைந்தபட்சம் ஒவ்வொரு நகர்ப்புற குடும்பத்திலையும் மனசு சரியில்லாத ஆள் குறைஞ்சது ஒருத்தராவது இருப்பாங்க. உடல் ஆரோக்கியத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு நல்லா இருக்கலாம், நாளைக்கு காலையில் ஏதாவது ஆகலாம். அதே மாதிரி தான் மன ஆரோக்கியமும். மனநோயால் பாதிக்கப்பட்டவங்க எப்போவுமே அப்படி இருந்தாங்கன்னு நினைக்காதீங்க. இல்லை, உங்களை மாதிரி தான் அவங்களும் இருந்தாங்க. திடீர்னு அடுத்த நாள் காலையில் அவங்களுக்குள்ளே ஏதோ மாறிடுச்சு. உடல் நோய்க்கு ஒரு வேதியியல் இருக்கிற மாதிரியே மனநோய்க்கும் ஒரு வேதியியல் இருக்குது. மனநலத்தை வேடிக்கையாக எடுத்துக்க கூடாது. இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப மோசமான துன்பம்.
மன அழுத்தம், பதட்டம், தற்கொலை மற்றும் தனிமை விகிதங்கள் அதிகரிச்சுட்டே வரதை நம்ம பார்க்குறோம்.
அமெரிக்காவில் ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு இப்போ தனிமை உணர்வு இருக்குன்னு அமெரிக்க சர்ஜன் ஜெனரல் சொல்லியிருக்காரு. தனிமை உணர்வுனா என்னன்னு புரிஞ்சுக்கணும்னா அது மனநோய் வர்றதுக்கு முந்தைய நிலை. இப்படி மக்கள் மத்தியில் உட்கார்ந்துருக்கும் போதே உங்களுக்கு தனிமை உணர்வு வர ஆரம்பிச்சதுன்னா நீங்கள் ஒரு நோயை உருவாக்கிட்டு இருக்கீங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. அது முன்னையோ பின்னையோ வந்துடும்.
என் மகன் ஜென் தன்னோட பதினெட்டாவது பிறந்த நாளைக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே தற்கொலை செஞ்சுக்கிட்டான்.
தங்களோட நண்பர்கள் தங்களை தாங்களே காயப்படுத்திக்கணுங்கிற எண்ணத்தை பகிர்ந்து கொண்டதா நடுநிலை பள்ளி மாணவர்கள் சொல்லியிருக்காங்க.
பன்னெண்டு பதிமூணு பதினாலு வயசு குழந்தைங்க தற்கொலை செய்ய நினைக்குது. நாம் என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கோம்? நாம் அடிப்படையாக தவறாக ஏதோ செய்கிறோங்கிறத பார்க்க முடியலையா? இதெல்லாம் சொல்கிறது என்னன்னா, இதுக்கு ஆயிரம் விதமான பேர் கொடுக்கலாம். ஆனால் அடிப்படையாக உங்கள் புத்திசாலித்தனமே உங்களுக்கு எதிராக திரும்பிடுச்சு. இந்த மனசோட அற்புதத்தையும் அதிசயத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் உங்கள் மனசே துக்கத்தை உற்பத்தி செய்கிற இயந்திரமாக மாற்றிட்டீங்க. இந்த பூமியில் இருக்கிற எல்லா மனித துன்பங்களுக்கும் உற்பத்தி மையம் எங்கே இருக்குது தெரியுமா? உங்கள் மனசில் தான். பிரச்சனை என்னன்னா, உங்களுக்கு ஒரு நுட்பமான சூப்பர் கம்ப்யூட்டர் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் நீங்கள் பயன்பாட்டு கையேட்டை கூட படிக்க முயற்சிக்கல. இந்த அற்புதமான செயல்முறையை பொறுப்பாக கையாள மக்களுக்கு கருவிகள் கொடுக்கப்படலை. நாம் செய்யக்கூடிய மிக எளிமையான விஷயம் என்னன்னா, ஒவ்வொருத்தரும் தங்களோட ஆரோக்கியத்துக்கும் நல்வாழ்வுக்கும் பொறுப்பெடுக்கணும். தங்களோட நல்வாழ்வுக்காக கொஞ்சம் நேரத்தை முதலீடு செய்யணும்.
நாம் மிரக்கல் ஆஃப் மைண்ட்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறோம். இது குறைஞ்சது மூணு பில்லியன் பேருக்காவது ஒரு குறிப்பிட்ட செயல்முறையை கொண்டு போய் சேர்க்கிற முயற்சி. நாங்கள் மிரக்கல் ஆஃப் மைண்டுன்னு ஒரு ஆப் வெளியிடுறோம். இந்த ஆப்பில் எளிமையான தியான முறையை எங்கே வேணும்னாலும் நீங்கள் செய்யலாம். இது உங்களுக்கு மன ஆரோக்கியம், உணர்ச்சியில் ஸ்திரத்தன்மை மற்றும் சமநிலையை கொண்டு வரும். உங்கள் வாழ்க்கையில் அமைதி, சந்தோஷம் மற்றும் உற்சாகத்தை கொண்டு வர இது உதவும். ஒரு நாளைக்கு வெறும் ஏழு நிமிஷம் மட்டும்தான். இது உங்களுக்கு அற்புதங்களை செய்யும்.
தியானம்ன்றது காலகாலமாக வழிவந்துட்டு இருக்கிற ஒரு கருவி. இந்த பயிற்சியை தினமும் கொஞ்ச நேரம் பண்ணுவேன்னு உறுதி எடுத்துக்கோங்க. இது நம்மளை நம்மளோட பெஸ்ட் வெர்ஷனாக வாழ வைக்கும்.
தியானம் என்ன செய்யும் தெரியுமா? உங்கள் மனசில் ஓடுற எண்ணங்களை எல்லாத்தையும் அமைதியாக்கிடும். நீங்கள் தளர்வாக இருக்க உதவும். வேகமாக ஓடுற எண்ணங்கள், என்ன நடக்குமோன்னு பயம், எதிர்காலத்தை பற்றின கவலை, இப்படி எல்லா உணர்வுகளும் உங்களை ஆட்டி படைக்காமல் இருக்க உதவும்.
இந்த மனசு ஒரு அதிசயம். இந்த பூமியில் இருக்கிற எல்லாத்துலேயும் இதுதான் நம் முக்கியமான கருவி. நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. அதனால் உங்கள் மனசும் உங்கள் உணர்வுகளும் உங்களுக்கு எதிராக இல்லாமல் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி அதுக்கு பொறுப்பெடுக்கிறது. இது உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம், மன அமைதி, சந்தோஷம் எல்லாத்தையும் கொடுக்கும். முக்கியமாக மனித மேதமையை ஆராய ஒரு நல்ல சூழலை உருவாக்கும். மனநல பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு முன்னாடியே கணிக்கலாம். ஆனால் உங்களுக்கு விருப்பமும் உறுதியும் இருந்தால் நீங்கள் அந்த குழியில் விழாமல் பார்த்துக்கலாம். அதோட உங்களுக்கு வேண்டியவங்களையும் எப்பவும் அந்த குழியில் விழ விடாமல் பார்த்துக்கலாம். இதுதான் நீங்கள் எடுக்க வேண்டிய உறுதி. இதுக்காக தான் மிரக்கல் ஆஃப் மெண்டே. இதை பயன்படுத்தி உங்கள் மனசோட அற்புதத்தை உணருங்க. நாம் எல்லாரும் சேர்ந்து இதை நிகழச் செய்வோம்.